ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லெக் பீஸ் ஃப்ரை பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதுதாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டாச்சு. அப்புறம் கலருக்காக கொஞ்சோண்டு கேசரி பவுடர், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் கொஞ்சம், அப்புறம் ஒரு முட்டை, லெமன், தயிர் கொஞ்சமாக, எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ண போகையில் தம்பி நான் பண்ணுறேம்மான்னு சரி பண்ணட்டும்னு விட்டாச்சு. தம்பி நல்லாவே ஹெல்ப் பண்ணுவேன், எதுனாலும் சொன்னான்னா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சுங்க. சாப்பிடையில ஃப்ரை பண்ணிக்கிறோன்னு. அப்புறம் ஃப்ரை பண்ணிட்டு தம்பி ஃப்ரை பண்ணையிலே ரெண்டு லெக் பீஸும் எனக்கு தானம்மான்னேன்.
அம்மா ரெண்டு லெக் பீஸ் எனக்கு தானேம்மா?
ஆமான்னே.